மயிருட்டி நூல் சங்கத்தினர் யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய உயர் பாதுகாப்பு விலைய காணிகள் முடிவு தொடர்பாக இன்று காலை சந்தித்து கலந்துரையாடி தங்களுடைய கோரிக்கையை முன்வைத்திருந்தார்கள் கடந்த வாரம் ஜனாதிபதி செயலகத்திற்கு சென்று அங்கு தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்திருந்ததாகவும் அது தொடர்பான தொடர் நடவடிக்கையினுடைய ஒரு அங்கமாக இன்று மாவட்ட அரசாங்க அதிபரை சந்தித்து தங்களுடைய தேவைப்பாடுகளையும் அல்லது தங்களுடைய கோரிக்கைகளையும் முன்வைத்திருந்தார்கள் அதன் அடிப்படையிலே இந்த விடயம் ஜாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய காணி குடிப்பு தொடர்பான விடயம் நாங்கள் ஏற்கனவே அதிமககு ஜனாதிபதி யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு முப்பத் ஜனவரி மாதம் முப்பத்தொழாம் தேதி வந்த கலந்துரிலே இந்த விடயங்கள் தொடர்பான தெளிவுபடுத்தலை வெளிப்படுத்தியிருந்தோம் அந்த வெளிப்படுத்தல் மூலம் எங்களுடைய யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே இந்த உயர் பாதுகாப்பு விலைய காணிகளாக முப்படை மற்றும் பொலிஸாரிடம் இருக்கின்ற காணிகளுடைய விவரங்கள் தொடர்பாகவும் அதனுடைய விடுவிக்கப்பட வேண்டிய தேவை விவரம் தொடர்பாகவும் எங்களுடைய கோரிக்கை முன்வைத்திருந்தோம் அந்த கூட்டத்திலே யாழ்ப்பாணம் பலாலி வீதியினுடைய முக்கியத்துவம் தொடர்பாகவும் பிரஸ்தாபிக்கப்பட்டு அந்த வீதியை முழுமையாக மக்களுடைய பாவனைக்காக விடுவிக்க வேண்டிய தேவைப்பாடுகள் தொடர்பாகவும் கலந்தோம் அதே வேளையிலே வி ஏற்கனவே விடுவிக்கப்பட்ட இருநூற்றி முப்பத்தி நாலு ஏக்கர் காணிகள் விவசாய தேவைக்காக மட்டும் விடுவிக்கப்பட்டிருந்தது அந்த காணிகளிலே மக்களுடைய குடியிருப்புக்காக அல்லது குடியிருப்பு தேவைகளுக்காக அந்த காணியை பயன்படுத்துவதற்குரிய அனுமதியை வழங்குமாறும் கோரிக்கை பட்டிருந்தோம் அந்த கோரிக்கைகள் தொடர்பாக அல்லது எங்களாலே வழங்கப்பட்ட கோரிக்கைகள் தொடர்பாக இன்று இவர்களுடன் கலந்து அதேபோல அதே இந்த மயுட்டி முழுடியேற்ற சங்கத்தினர் ஏற்கனவே இந்த வர்த்தமானி அறிவித்தம் மூலம் காணிகள் சுவிக்கப்பட்டிருக்கின்ற தன்மையை வெளிக்காட்டி அதனை வர்த்தமானி அறிவித்திலிருந்து நீக்குவதற்குரிய நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறும் அவங்களிடத்திலே கோரிக்கை முன்வைத்திருக்கின்றார்கள் அதே வேளையிலே நாங்கள் இந்த முழுடினம் தொடர்பாக யால்பாட மாவட்டத்தினுடைய முழுமையான நிலவரம் தொடர்பாக விரைவிலே ஜனாதிபதியினுடைய செயலாளருக்கு பாதுகாப்பு அமைச்சினுடைய செயலாளருக்கு முழுமையான அறிக்கை ஒன்றை அனுப்புவதற்குரிய ஏற்பாடுகளை நாங்கள் தற்போது மேற்கொண்டிருக்கின்றோம் அந்த வகையிலே இந்த காணி பிடிப்பு தொடர்பாக எங்களுடைய கலந்துரையாளர்களே கொழும்பிலிருந்து வருகின்ற ஜனாதிபதி அதிபர் ஜனாதிபதி அமைச்சர்கள் வருகின்ற போது இந்த காணி விடுவிப்பு தொடர்பான கோரிக்கைகளை நாங்கள் முன்னிலைப்படுத்தி கொண்டிருக்கின்றோம் என்பதையும் இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம் சரியாணக்கு காணி விடுவிக்கப்படாத மக்கள் சார்பாக இங்கே வந்திருக்கிறோம் இடது தேதியிலிருந்து காணி விடுவிப்புக்கான அமைதி வழியில் போராட்டம் மயிலட்டியிலே ஒரு மக்களால் முன்னெடுக்கப்பட்டது அதற்கு தகுந்த பதில் கிடைக்காத பட்சத்தில் இந்த மாதம் பதினைஞ்சாந்தேதி ஜனாதிபதி மாளிகைக்கு முன்பாக ஒரு அமைதி வழி போராட்டம் நடத்தி ஜனாதிபதி மாளிகைக்கு சென்றுகின்றோம் அதற்கு அதற்கும் எங்களுக்கு சாதகமான பதில் கிடைக்கவில்லை காரணம் என்னன்னா தனிவடக்கு எந்த ஒரு இடம் இருக்கிறது ஜனாதிபதி மாளிகை செயலாகிறது தெரியாமல் இருக்கிறது அதற்கான ஆதாரங்கள் அவர்களுக்கு இல்லை இங்கே இருந்து பெண்களை அதிரச அரச அதிகாரிகள் கவன இனம் காரணமாக அறிவிக்கவில்லையோ அல்லது கவர்மெண்ட் தெரியாது அதற்கான ஆவணங்களை அங்கே அவையல் சமர்ப்பிக்கவில்லை அதன் காரணமாக அவைகளுக்கு வழிவடக்கு என்ற யாட்பாணத்தில் எங்கே இருக்குது என்ன பிரச்சனை இருக்குது என்று தெரியாது இந்த ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு பர்த்தமானி அறிவித்தல் விடுக்கப்பட்டும் அது இன்னும் அவைக்கு தெரியாமல் இருக்கிறது அதற்கான பூர்வாங்க வேலைகள் செய்யவில்லை காணி விட்டு விடப்பட்டு இருக்கிறது ஆனால் விடப்பட்ட ஆறாயிரத்தி முந்நூறு ஏக்கர் காணியிலே இன்னும் ரெண்டாயிரத்தி நானூறு ஏக்கர் ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஏக்கர் இன்னும் விடா விடுபடாமல் இருக்கிறது அந்த விடுபட்ட மியூதி காணியும் அரசகாணியாகவே இருக்கிறது அந்த வர்த்தகமானியை அறிவித்தல் சட்டபூர்வமாக விடுவிக்கப்படும் வரைக்கும் அந்த காணி அவ்வளவுமே அரசணியாக தான் இருக்கும் கட்டாயம் விடுவிக்கப்பட வேண்டும் அதே நேரம் எங்களுடைய மக்களுடைய தனியார்களான முழுமையாக எங்களிடம் ஒப்படைக்கப்படவனும் அதற்கு எங்கள எங்களது போராட்டம் தொடரும் நாங்கள் இனி மேலதிகமாக இன்றைக்கு அரசாங்க சந்தித்திருக்கிறோம் அவரும் அதற்கு சாதகமான பதில் கூறியதாக இல்லை காரணம் நாங்கள் அறிவித்திருக்கிறோம் அவையே தெரியாது என்று சொன்னால் தங்களுக்கு தெரியாத ஒரு கட்டிகளை பதிலையே சொல்லினோம் காணி இந்த புடிவிக்கப்பட்டிருக்கு அறிவித்தல் ரத்து செய்வதன் மூலம்தான் எங்களுடைய மக்களுக்கு உரிமை கிடைக்கும் நாங்கள் உறுதிக்க வச்சிருக்கலாம் ஆனா அந்த உறுதி உறுதி வந்து இந்த வர்த்தகமான அறிவித்தலின்படி அரச காணி ஆகவே இந்த உறுதியிலே எந்த விதமான இல்லை ஆகவே இந்த வர்த்தகமான அறிவித்தல் கட்டாயம் ரத்து செய்யப்பட வேண்டும் இதற்காக அரசு அதிகாரிகள் சரி ஜனாதிபதி செயலும் சரி சாதகமான பதிலை எங்களுக்கு மனு மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம் வணக்கம் பேர் நான் ஒரு மனித உரிமை செயற்பாட்டாளர் மற்றும் அஹ் சிறு சமூக நிறுவனங்களுடைய இருக்கிறேன் இன்றைக்கு உண்மையில் வந்து ஒரு நீண்ட காலமாக வடக்கில் வந்து வழிவடக்கு மக்களுடைய காணி வந்து முப்பத்தைந்து வடகளுக்கு மேலாக இலங்கை அரசினால் தேசிய பாதுகாப்பு பெண அபகரிக்கப்பட்டு இன்று வரைக்கும் அந்த காணியை விடுதலை விடுவிப்புக்காக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து கொண்டு வருகின்றோம் அந்த வகையில் கடந்த இருபத்தி ஓராம் தேதி தொடக்கம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் அதாவது ஐநாவுடைய ஆணையாளர் இங்கே இருந்த காலத்தில் இருபத்தி மூன்று தொடக்கம் இருபத்தி ஆறு தேதி வரைக்குமான அந்த காலத்தில் வந்து வழிபடக்கும் மக்களால் தொடர்ச்சியாக ஒரு கவனையை கொண்டு முன்னெடுக்கப்பட்டு நடந்துவிட்டது அது அவருடைய காதுக்கு மனை சென்றிருக்க வேண்டும் என்றதை நாங்கள் வலியுறுத்தி அது தொடர்பான ஆவணங்களை அவருக்கு சமர்ப்பித்திருந்தோம் அந்த காணி விடுதலையில் சர்வதேசமும் பொறுப்பு கூற வேண்டும் என்றதில் வலியுறுத்தி இருந்தோம் அதே நேரத்தில் அதன் தொடர்ச்சியாக இந்த காணி விடுவிப்பினுடைய அடுத்த கட்டமாக ஜனாதிபதியினுடைய சேலத்துக்கு முன்னாக அந்த கோல்வெஸில் வந்து இங்கிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட திறக்குரிய இருநூறு பேருக்கு மேல் அந்த ஜனாதிபதி சேலத்துக்கு முன்னுக்கு ஒரு கவனிப்பை நாங்கள் முன் எடுத்திருந்தோம் எங்களுடைய காணியை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று கடந்த அரசுகள் போல் இந்த அரசும் தெற்கு போக்கு சாட்டுக்கள் சொல்ல முடியாது இந்த காணியை விட்டு ஆகவே நின்ற ஒரு உறுதிமொழியோட அந்த அரசு ஆகவே எங்களுடைய காணியை விடுதலை செய்ய வேண்டும் என்று அப்போதே அங்கிருந்த ஒரு ஐந்து பேரை போலீஸ் அதிகாரிகளினால் ஜனாதிபதியினுடைய மக்கள் தொடர்பு செயலத்தில் கூட்டிச் சென்றிருந்தார்கள் அங்கு அவர்கள் அங்கு போன போது அங்கு ஜனாதிபதியினுடைய செயலாளர் நாங்கள் சந்தித்தோம் அப்போது அவர் எங்களுடைய விடயத்தை கேட்டுக்கா இருந்து கொண்டார் அதுல நாங்கள் பிரதானமாக வழிபடக்கல இருந்திருந்தோம் வழிபடக்கல் இருந்து ஏதோ எங்களை அஹ் யாழ்ப்பாணம் என்ற ஏதோ புதிதாக கேள்விப்படுறது போன்று அவருடைய செயற்பாடு எங்களுக்கு அவதானிக்கக்கூடியது வழிவடக்குல காணி முடிவிக்க அப்போது தான் அவர் தன் ஆவணங்களை தேடிய போது அவர்கிட்ட இருந்தது ஒரே ஒரு கடிதம் மட்டும்தான் இவர்களுக்கு தெரியப்படுத்தினார் அதாவது வழிவடக்கு காணி மீட்போர் என்று சொல்லி ஒரு கடிதம் மட்டும்தான் இருக்கு அப்போ இதுவரைக்கும் வழி வடக்கிலிருந்து நடந்த கவனிப்புகள் அவர்கள் சமர்ப்பித்த ஆவணங்கள் ஜனாதிபதி வருகையும் போது மக்களால் முன்வைக்கப்பட்ட விடயங்களையும் அவரிடம் பதிவில் நாங்கள் எங்களுக்கு காண்பிக்கவங்களால் தொடர்பாக அவர்கிட்ட இருக்க வேண்டும் எங்களுக்கு தெளிவுபடுத்தப்படல அதை இருந்த நேரம் தான் உடனடியாக ஜனாதிபதியினுடைய பாதுகாப்பு அமைச்சுக்கு தான் கடிதம் அனுப்புவதாக சொல்லி உடனடியாக எங்களை இருக்கவற்றை ரெண்டு மணிக்கு மனத்தியாளத்துக்கு மேலே உடனடியாக பாதுகாப்பு செயலகத்துக்கு ஒரு கடிதம் ஒன்று அடிச்சிருந்தார் அப்போது நாங்கள் முன்பு வச்சம் மக்களுடைய காணி இன்று வரைக்கும் ஜனாதிபதி எங்களுடைய தாழ்ப்பாணத்திற்கு வருகை இருந்த ஜனாதிபதி பல தடவை காணியை விடுவிக்கிறது என்று சொன்னால் இந்து வரைக்கும் அதனுடைய முயற்சிகள் இல்லை அதே நேரத்தில் இந்து வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதிமூன்று அஞ்சாம் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி ஆறாயிரத்தி முன்னூற்றி ஏக்கர் காணி இன்று வரைக்கும் இந்த கெசட் ஆளுகையில இருக்கும் போது இங்கு வருகின்ற கடந்த கால ஜனாதிபதிகளாக இருக்கலாம் தற்போதைய ஜனாதிபதிகளாக இருக்கலாம் காணியை நாங்கள் இருநூறு ஏக்கர் விடுறோம் முன்னூறு ஏக்கர் விடுறோம் பாதையை என்று சொல்வது அத்தனையும் சட்டத்துக்கு உட்பட்டவை அல்ல சட்ட ஆளுகைக்குள்ள இந்த கசட் இருக்கிறது ஆகவே இன்று வரைக்கும் அந்த காணிகள் எதுவும் விடுவிக்கப்பட்டாலும் சட்ட ரீதியாக இன்னும் விடு வி விடுவிக்கப்படவில்லை என்பதை நாங்கள் ஆணித்தரமாக அவருக்கு எடுத்துரைச்சோம் அதே போல் நாங்கள் இன்று நாங்கள் மாவட்ட செயலாளரை சந்தித்தோம் மாவட்ட செயலாளருக்கும் நாங்கள் தெரியப்படுத்தினோம் இந்த காணி இன்று வரைக்கும் மக்களுடைய காணி அவரிடம் கேட்ட போது இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் காணி இன்னும் விடுதலை செய்ய வேண்டியதாக அவர் தெரியப்படுத்தினார் அதே நேரத்தில் நாங்கள் தெளிப்பலை டிஎஸ்ஓபிஸுக்கு ஆர்டிஏ போட்டோம் அதில் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எட்டு ஏக்கர் காணி என்னும் விடுவிக்க வேண்டும் என்றதை அவங்கள் தெரியப்படுத்தினா நான் ரெண்டையும் ஒப்பிட்டு மாவட்ட செயலாளரிடம் கேட்டால் அவங்க ரெண்டாயிரத்தி எண்ணூறு சொல்கிறாங்க நீங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு சொல்கிறாங்க இடக்கு இருக்கிற முன்னூறு பெட்டிய தொடர்புகள் அப்ப இன்று வரைக்கும் அவரும் அதை கதை கொண்டிருக்கிறார் இரண்டாயிரத்தி எண்ணூறு நான் சொன்னேன் நீங்கள் ஒரு பொறுப்பு வாய்ந்த அதிகாரி இப்படி கதைக்க முடியாது கெசட்ல இருக்கிறத தெளிவுபடுத்த வேணும் மக்களுக்கு இன்னும் ஆறாயிரத்தி முன்னூற்றி பதினேழு ஏக்கர் காணி விடு விடுவிக்கப்படவில்லை என்றுதான் சட்ட ஆவணம் அது சட்ட ஆளுகை இன்னும் இருக்குது அதை விடுத்து இரண்டாயிரத்தி எண்ணூறு ஏக்கர் விடணும் என்று சொல்றது எல்லாம் அது பொருத்தம் அல்ல ஆகவே இந்த வந்து உடனடியாக ரிமூவ் பண்ணி மக்கள் கையில காணியோ ஒப்படைக்கப்பட வேண்டும் அதே போல இன்று வரைக்கும் மக்கள் காணியை நாங்கள் களம்பு காரியாலயத்துக்கும் உங்களுடைய ஆவணத்துல வந்து எங்கேயாவது இன்று ராணுவம் பிசினஸ் பண்றது மக்களுடைய காணியில விவசாயம் செய்யறது இதை நீங்கள் குறிப்பிட்டு இருக்கிறீர்கள் ஆண்டு கேட்க அவர்கள் அதை பற்றி எந்தவித ஆஹ் தெளிவுபடுத்தலையும் எங்களுக்கு போதிய அளவு வழங்கவில்லை ஆகவே நாங்கள் தெளிவாக எத்தனை ஏக்கர் காணி இவர்கள் வந்து விவசாயம் செய்கிறார்கள் மக்களுடைய காணிகளை விடுவிக்க வேண்டியதுக்கு அப்பால இந்த கெசட்ட உடனடியாக நீங்கள் ஏற்பாடு செய்யப்பட வேண்டும் அதே நேரத்தில் கேட்டதும் எவ்வளவு காலத்துக்கு இந்த உங்களுடைய முன்னெடுப்பை செய்யப்படி நடத்தி ஒரு மூன்று கிழமை கேட்டிருக்கிறார் தாங்களுக்கு தொடர்பாக உடனடியாக ஜனாதிபதி செலவுக்கு மேலதிகமாக அனுப்பி வைப்பதாக முழு தகவல்களையும் அப்போதான் கேட்டிருந்தேன் இப்போதான் புதுசாக ஆரம்பிக்கப்பட போவீங்களான்னு கேட்டாங்க இவ்வளவு காலமும் அது தொடர்பான பலவப்பு இல்லை ஆண்டு கேட்டு அவர் ஜனாதிபதியிட்டே காணி விடுவிக்கப்பட்டு கேட்டவர் தான் கெசட்டை பற்றி கேட்கவில்லையாம் அப்போ அவருக்கும் இன்றைக்கு ஒரு கெசட்டை பிரதியை அவருக்கும் கொடுத்துட்டு வந்தோம் இந்தாருக்கு இந்த கெசட்டான்னு சொல்லி இதை கவனத்தில் செலுத்த சொல்லி அதே நேரத்தில் இந்த மக்களுடைய காணியை வந்து விடுவிப்பதற்கு மட்டுமில்லை இந்த மக்களுடைய காணி இவ்வளவு காலமும் இவர்கள் வைத்திருந்த காணிக்கு இழப்பீடும் வழங்கப்பட வேண்டும் மண்டலையும் அவருக்கு தெளிவுபடுத்தி இருந்தோம் சொன்னா மக்களுடைய காணி இவ்வளவு ஏக்கர் காணிய அவர் அது யாழ்ப்பாணத்துல வந்து ஏனைய மாவட்டங்களோடு அதிகமான தனியார் காணிகளை கொண்ட மாவட்டம் யாழ் மாவட்டம் அதுல வந்து வழி வடக்கில் இருக்கிற மக்கள்தான் உறுதி காணிகள் அவை அவர்களுடைய காணி இவ்வளவு காலமும் நீங்கள் விவசாயம் செய்து வருமானம் கொட்டங்கள் கட்டி பல்வேறு உற்பத்தி நடவடிக்கைகளை நீங்கள் மேற்கொண்டதுக்கு அந்த மக்களுக்கான இழப்பீடும் வழங்கி உடனடியாக இந்த கசெட்டரின் இந்த காணியை வழங்கப்படும் என்றதை அவருக்கு தெரியப்படுத்தினோம் அதே நேரத்தில் ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னாலே இந்த காணியை நீங்கள் தொடர இது பண்ணீர்கள் என்று சொன்னால் அனைத்து மக்களும் வந்து கூடாரம் அடித்து அங்கே தங்குவோம் என்றதையும் ஜனாதிபதியினுடைய பிரதி செயலாளருக்கு நாங்கள் தெரியப்படுத்தீர்கள் நன்றி வெளிவடக்கு காணி வெடிவிப்பு தொடர்பாக பாதிக்கப்பட்ட மக்கள் யாழ் மாவட்ட செயலரை இன்று சந்தித்து கலந்துரையாடினர் இதன் பின்னர் தமது நிலைப்பாடு தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தனர்